வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வடக்கு மாவட்ட திமுக தொண்டரணி சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கழக அரசின் நிதிநிலை அறிக்கை விளக்கம் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தலைமை ஈரா மகேந்திரன் ஏ கமல், மாவட்ட தொண்டரணி துணைத் தலைவர். முன்னிலை ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் J J Ebenezer, R K Nagar கிழக்கு பகுதி செயலாளர் ஈரா லட்சுமணன் மற்றும் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள். வரவேற்புரை கே ஓ கலையரசன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர். தொண்டரணி தலைவர் மற்றும் துணை அமைப்பாளர்கள், நாற்பத்தி மூன்று ஆ வட்ட நிர்வாகிகள். சிறப்புரை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குபவர் தமிழ் கா அமுதரசன், கழக மாணவரணி துணை செயலாளர். சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் R T Sekar M L A, doctor Kalanidhi Veerasamy M P, master போ சேகர், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், பகுதி அணிகளின் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், பி எல் டூ பாக முகவர்கள் மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நன்றியுரை S Muthamizhan, V Siva, M Arunkumar.